உங்கள் கொடிக்கம்பம் ஜோதிடர் வழங்கும் நெத்திரி ஜோதிடம். ஒருவன் ஜாதகத்தில் ஐந்தாம் அதிபதி எட்டில் அமர்ந்து, அஷ்டமாதிபதி ஐந்தில் அமர்ந்து, லக்கணாதிபதியும் பலமிழந்து பாண்டியில் மறைந்து விட்டால் இவர்களுக்கு ஐந்தாம் திசை நடைபெறும் காலத்தில் அல்லது எட்டோ திசை நடைபெறும் காலத்தில் எவ்வளவு அறிவிருந்தாலும், எவ்வளவு கல்வி இருந்தாலும், திறமை இருந்தாலும், இளமையாக இருந்தாலும் கூட அவர்கள் செயல்பாட்டில் தெளிவிருக்காது, முகத்தில் பொலிவிருக்காது, முடிவில் உறுதி இருக்காது, எடுக்கும் முடிவில் உறுதி இருக்காது. இவர்கள் மற்றவர்களின் பார்வைக்கு மிகச்சிறந்த குழப்பவாதியாக காட்சியளிப்பார்கள். சரியான வழிபாட்டை எடுத்துக்கொண்டால் அவர்கள் ஜெயிப்பதற்கு வாய்ப்புண்டு. நடைமுறையில் பாருங்கள். நன்றி, வணக்கம்.